கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
இதெல்லாம் என்ன ரெசிபினா பைனாப்பிள் கேசரி, இலை பரோட்டா, இலை பரோட்டா.
அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
எனக்கே பைனா.
வேறேது இந்த கூட்டை மறந்திடுமா? எங்கு சென்று பூத்திடும் போதும் மலரை வேர்கள் விட்டு கொடுத்திடுமா? வேறெங்கும் இல்லாத வேறாரும் சொல்லாத இதிகாசம் இந்த பாசம்தான். ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு. தானே நானே நானே தானே நானே நா தானே நானே நானே தானே நானே நா. அதில் மண் வாசம் வீசும்.
குழந்தைங்களுக்காக இன்னைக்கு எல்லாம் பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வெளியில வாங்கி கொடுத்தா எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால தான் வீட்லயே வந்து எந்த இதுவும் எசன்ஸ்லாம் இல்லாமல் ஸோ நம்ம எங்க எங்களால் எவ்வளோ சுத்தமாக செய்ய முடியுமோ, எவ்வளோ குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்க முடியுமோ மெதுவாக இந்த குழந்தைங்க சாப்பிட்ற பார்க்க சந்தோஷமா இருக்கு பாருங்க. இந்த குழந்தைங்களுக்காக எங்களால் முடிஞ்சது இலை பரோட்டா நல்லா அதை இது பண்ணி ஸ்பைசியாக அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு சந்தோஷம் வேற எதுலையுமே கிடைக்காது. இதோட சந்தோஷம் வேற என்ன இருக்கு சொல்லுங்க? கோடி கோடியா சம்பாரிச்சாலும் இந்த சந்தோஷம் வேற எங்கேயும் கிடைக்காது. வயிறார குழந்தைங்க சாப்பிட்ற பார்க்குற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது. எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோமே.
வயிறு வயிறு ஃபுல்லா எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. கடையில இருக்கிற கடையில இருக்கிற புரோட்டா சூப்பரா புரோட்டா சூப்பரா இருந்துச்சு.
பரோட்டா சூப்பரா இருந்துச்சு. கடையில இருக்கிறதோட நல்லா இருந்துச்சா? நல்லா சாப்பிட்டீங்கல்ல? எல்லாம் நல்லா படிக்கணும், ஓகேவா?
பார்த்ததில்லையே, மண் மீது சொர்க்கம் இதுதான்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.